ஏப்ரல் 21, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பொருளாதார மந்தநிலை அச்சங்களால் தங்கம் சாதனை உயரத்தை எட்டியது. தொழில்நுட்ப குறிகாட்டிகள் மேலும் ஏற்ற வாய்ப்புகளை சுட்டுகின்றன. பொருளாதார மந்தநிலை பற்றிய அதிகரித்த அச்சங்கள் மற்றும் உலகளாவிய வணிகப் போரின் பின்னணியில் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு முதலீட்டு வாய்ப்புகளுக்கு ஓடியதால் கடந்த வாரம் தங்க விலைகள் சாதனை உயரத்தை எட்டியது. இந்த விலை ஏற்றம் இந்த ஆண்டு தொடக்கம் முதல் 25%க்கும் மேல் ஏற்றத்தை காட்டுகிறது. வால் ஸ்ட்ரீட் பகுப்பாய்வாளர்கள் அதிகரித்து நம்பிக்கையுடன் உள்ளனர். சிலர் மேக்ரோ பொருளாதார நிச்சயமற்ற தன்மை தொடர்ந்தால் விலைகள் $3,500 அளவை எட்டக்கூடும் என முன்னறிவிக்கின்றனர். இன்று தங்கம் $3,332 இல் திறக்கப்பட்டது. நடுநிலை விலை MLP $3,335 இல் உள்ளது. காலை அமர்வில் சந்தை ஏற்கனவே KTR 1 நிலையை சோதித்தது. தற்போது கவனம் தங்கம் திறப்பு விலையை $3,332 மேலே தக்கவைத்துக் கொள்ள முடியுமா என்பதில் உள்ளது. பைவோட் 2 ஆதரவு $3,329 இல் அமைந்துள்ளது. இந்த நிலைக்கு கீழே விலை முறிவு ஏற்பட்டால் ஒரு விற்பனை அலை தூண்டப்படலாம். குறிப்பாக கே உணர்வு குறிகாட்டி KSI சிகப்பு மண்டலத்தில் தொடர்ந்து இருக்கும் நிலையில் KCX K cyclical extreme ஏற்ற நிலையை பராமரித்தாலும் விலை கடந்த வியாழக்கிழமை குறைந்த நிலையான $3,284 வரை சரியக்கூடும். மறுபுறம் உந்தம் தொடர்ந்தால் தங்கம் KTR 2 $3,359 நிலையை சோதிக்கலாம். இந்த முறிவு வெற்றிகரமாக இருந்தால் KTR 3 $3,372 நோக்கி முன்னேறி கடந்த வார உச்சத்தையும் முந்தக்கூடும். தகவல் தெளிவு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்துக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.